தன்மலர் அலங்கல் தாதை தாய் தாதை தாய் மனம் களிப்ப வந்து புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீரில் உன்னணைத்து அமுதம் ஊறி உன்னணைந்து அமுதம் ஊறி ஒழுகிய மழலை தீஞ்சொல் வண்ணமின் பவளச் செவ்வாய் குதட்டியே வளரா நின்றார். இந்த பாட்டில் சேக்கிழார் காட்டுகிற நிலை, இந்த மழலை சொல் சொல்லுகிற காலம், அதை சொல்றாரு பாருங்க. தன் மலர், எப்பவுமே மலர் என்பது குளிர்ச்சியானது. ஆனால் தன்மலர்னர் மூணு சுழியின் தன்னகரம் அப்படின்னு சொல்வது. அந்த தன்னகரம் என்பது குளிர்ச்சியை குறிக்கிறது. அந்த இன் என்பது குளிர்ச்சி. அதே ரெண்டு சுழி இன் போட்டிங்கன்னா என் மலர்னு ஆயிடும். தன் மலர் என்னது அப்படின்னு ஆயிடும். அப்படி இல்லை, குளிர்ந்த மலர் தன்மலர். ஒரு சுழியை சேர்த்தி போட்டால் பொருள் வேறு, குறைச்சிட்டிங்கன்னா பொருள் வேறு. எப்படி இருக்குன்னு பாருங்க. சொல்லும்போது எல்லாம் ஒன்றா இருக்க மாதிரியே இருக்கும், அப்படிலாம் இல்லை. இன் இன் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. சொல்லும் போதே தன்மலர்னு சொல்லணும். நாக்கை மடித்து இன் சொன்னீங்கன்னா மூணு சுழி இன், நாக்கை மடிக்காமல் இன் சொன்னீங்கன்னா ரெண்டு சுழி இன். தன்மலர் அது வேற, என்னதுன்னு அர்த்தம். தன்மலர் அப்படின்னா குளிர்ந்த மலர்னு அர்த்தம். தமிழ் பேசினாவே இன்பம். நீங்கள் அந்த நாக்கு இங்கே தொடுவது, இங்கே தொடுவது, அங்கே தொடுவது, மடிப்பது அப்படிலாம் பண்ணால் ஒரு சுரபி சுரக்குங்க. இது மொழிக்கே அமைந்த அருமையான ஒரு மொழி தமிழ். நீங்கள் பேசுனா அமுதம் ஊறும். அதனால தான் தமிழ் என்றால் அமுதம் என்று பேருன்னு சொன்னாங்க. சும்மாலாம் சொல்லலை, சும்மா கவிஞன் பாடிட்டு போயிட்டாரியா அப்படிலாம் இல்லை. நீங்கள் உடம்புல இருக்கிற உறுப்புகளெல்லாம் நீங்கள் நம்முடைய உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்று சொல்லக்கூடிய எழுத்தை எழுத்தாக சொன்னீங்கன்னா ஒரு ஒரு உணர்வு, ஒரு ஆனந்தம் இருக்குங்க உங்களுக்கு. நீங்கள் நாம கூட தமிழை நல்லா சொல்கிற பாட்டு இருக்குதே அப்படின்னு உங்களுக்கு அந்த உணர்வு வேறுபாடு தெரியுங்க. நாம் இன்னைக்கு எல்லாத்தையும் வேறு வேறையாக மாற்றிட்டதுனால நமக்கு அது தெரியல. அது என்ன பண்ணுற, தமிழ் என்று சொல்லப்பெறுகிற இந்த குலத்தில் பிறந்து அந்த தமிழ் என்பதை அறியாத நிலையில் இன்றைய காலம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். ஆனால் நீங்கள் எச்சில் ஊறுங்க. நீங்கள் அந்த மொழியை அந்த ல ல ழ இதெல்லாம் சொல்லி பாருங்க, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் தெரியும்.
அப்படி அந்த ஒரு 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 எழுத்துக்கும் அந்த மாத்திரை அளவு, ஒரு மாத்திரை இரண்டு மாத்திரைன்னு வச்சிருக்காங்களா இல்லையா? அது அது சொல்லும். அதனால இது இனிமை இயல்பாகவே இருப்பது. மற்ற மொழி இனிமையை நீங்கள் சொல்லுல கொண்டு வரணும். இங்கே அப்படி சொல்லே இனிமை தான். இதை போய் இந்த உலகத்து அதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் இல்லை அப்படின்னு ஒரு பாரதியார் சொன்னார். ஆனால் நமக்கு தெரியலையே, சொல்லியும் கூட தெரியலையே. சொல்லாம மட்டும்தான் கூட பரவாயில்ல, சொல்லியும் தெரியலையே. என்ன செய்வது? காலம் அப்படி இருக்கிறது. காலத்தை நொந்து கொள்வதை தவிர வேற ஒன்றும் வழி தெரியும். யாரை நொந்து என்னத்துக்காக சிவ சிவா அப்படின்னு தான் சாமியிட்டு தான் கேட்கணும். எனவே தன்மலர் அலங்கல், நல்ல குளிர்ந்த மலரை மாலையாக சூடியிருக்கிற அப்பா. ஏன் அவர் தலைவர் அல்லவா, வேடர் கூட்டத்தின் தலைவர் என்பதனால அடையாள மாலை. தன்மலர் அலங்கல் தாதை. அம்மாவை சொல்லும்போது பொதுவாக சொல்லிட்டார் அம்மா, அவ்வளோதான். அதனால் தாய். அப்போ தாதை தாய் மனம் களிப்ப. அப்படியே அந்த இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த குழந்தைய பார்த்தா என்ன அழகு பாருங்க இந்த குழந்தை அப்படின்னு ரெண்டு பேரும் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம குலத்தில் இப்படி ஒரு குழந்தையா, ஏன் அது பாருங்களேன் எப்படி சிரிக்குது அப்படின்னு ஒரு சிரிப்பு. அப்புறம் அது பேசும்போது நீங்கள் ஏதாவது கொடுத்தீங்கன்னா அது வாங்கி வாயில் வச்சுட்டு அப்படியே எச்சில் ஊறும், ஜொல்லு ஒழுகும் இல்லைங்களா? அதை அப்படியே நீங்கள் பார்த்தோன்னே வாயிலிருந்து எடுத்து அப்படிங்க நீட்டும். அப்படின்னா போவோம் நம்ம. என் குழந்தைக்கு அறிவு பார்த்தீங்களா, எனக்கு கொடுக்குதுங்க, நீ சாப்பிடு தங்கம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அது வாயில் வச்சுட்டு ஏ நீ சாப்பிடு அப்படின்னு கொடுக்கும். எச்சின்னு தான் நினைப்போம், அமுதம்ங்க அது. ஏன் அதை நீங்கள் அனுபவிச்சா தானே தெரியும். அந்த அனுபவம் வாய்க்கும் போது தானே தெரியுது, ஐயோ என் குழந்தைக்கு என்ன அறிவு பாருங்க அப்படின்னு அந்த தாயும் தந்தையும் மகிழக்கூடிய வண்ணம் அந்த குழந்தை வளருது. அதுதான் இங்கே காட்டுகிறார். தந்தை தாய் மனம் களிப்பு, ஒரு ஆனந்தத்தில் அப்படியே மகிழ்ச்சியில் இருக்க, புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீர். அதாவது உலகம் முழுக்க சொல்லுது கங்கை புனித நீர், கங்கை புனித நீர்னு. சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார், ஆம் கங்கை புனிதம்தான், ஆனால் அந்த புனிதத்தை விட புனிதமான ஒரு நீர் இருக்கிறது. எங்கே இருக்குது தெரியுமா? இங்கே வாங்க, இந்த குழந்தைய பாருங்க, அந்த வாயில ஊறு எச்சில் இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க புனிதம்னார். கங்கை நீரில் புனிதமாம், அது வாய் நீர் இல்லை, திருவாய் நீரில்.
நீங்கள் நம்ம மொழி பேசும்போது பார்த்தீங்கன்னா அடி வயிற்றிருந்து வரணும் அந்த நாதம். அப்படியே வயிற்றுக்கு வந்து நெஞ்சுக்கு வந்து கண்டத்துக்கு வந்து அடி நாக்கு, அப்புறம் நுனி நாக்கு அப்படின்னு உள்ளேருந்து அந்த சப்தம் வரணும். சப்தம் இப்படி வெளிப்படும் போது வாய் ஈரமாக இருக்கணும். நான் வறண்டுருச்சுன்னு வச்சுங்களேன் பேச்சு வராதுங்க. நாக்கு உள்ளுக்குள்ளே அந்த அந்த நம்ம சொல்ல அந்த அப்படியே ஈரப்பதம் இருந்தால் தான் பேச முடியும். நாக்கு வறண்டுருச்சுன்னு வச்சுங்களேன் பேச முடியாது. அப்போ அந்த சொல் எப்படி வருதுன்னு கேட்டால், நம்ம பேசுனோம்னா அந்த சொல்லானது அந்த எச்சிலோடு கலந்து தான் வரும். அதுக்கு பேர் எச்சில் நாம் பேசுனா. ஆனால் அந்த குழந்தை பேசுச்சுன்னா அது எச்சில் இல்லை, புனிதம். ஏன்? அது வாயில் இருக்கிறது எச்சில் இல்லைங்க, கங்கை விட புனிதமாகிய நீர். அதில் அப்பா அம்மா அப்படின்னு அது அந்த அவங்க ரெண்டு பேர்த்த பார்த்து கூப்பிட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அப்பா அம்மான்னு உடனே கூப்பிட்டுருமா என்ன? அதுக்கு ஏதோ ஒரு லாங்குவேஜில் அது கூப்பிடும். அது என்னத்தான் கூப்பிடுது என்னத்தான் கூப்பிடுதுன்னு மகிழ்கிற அந்த உணர்வு இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தோன்னே அதை சொல்லார். அந்த அந்த சொல் இருக்குது பாருங்க, அது எப்படிப்பட்டது? அப்படியே கங்கைக்குள்ளே குளிச்சுட்டு வந்த வார்த்தையாக இல்லை, இது வாய் அமுதம் என்கிற வகையில் வருகிற வார்த்தை. அதனால தான் வள்ளுவ பெருமான் சொன்னார், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தையின் மழலை சொல்ல கேட்டால் யாழ் இனிது அல்ல, குழல் இனிது அல்லன்றான். ஏன்? அவரவருக்கு தம்மம் தன்னுடைய குழந்தையின் மழலை சொல் அதை விட சிறப்பான. அப்போ அது மழலை சொல்லுன்னே அதுக்கு பேர். அதுதான் அனுபவிக்கிறாங்க ரெண்டு பேரும், மனம் மகிழ்ச்சியோடு அனுபவிக்கிறாங்க. தாய் தந்தை மனம் களிப்ப அப்படியே கங்கையினும் புனிதமாகிய வாய் திருவாய் நீரில் உன் அணைந்து, அந்த சத்தம் எப்படி வருது? அப்படியே வந்து அந்த எச்சில் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த ஈரப்பதத்தில் அப்படியே கலந்து அந்த வார்த்தை வருது. அதான் சொன்னார், அமுதம் ஊறி ஒழுகிய. இது எச்சில் ஊறி வந்த வார்த்தை இல்லைங்க, அமுதம் ஊறி வந்த வார்த்தை. சொல்ல அப்படி சொல்ல, மழலை சொல் அமுதம் எல்லாருக்குமே. ஆனால் இது உண்மையிலேயே அமுத வார்த்தை. ஏன்? அமுதத்தில் ஊறி வரனால இது அமுத வார்த்தைன்னார். அது சொன்னார், அமுத மழலை தீஞ்சொல் வண்ணமின் பவள செவ்வாய், அப்படியே சிவந்து இருக்கிற வாய். ஏன்? உடம்பு தாங்க கருப்பு, உதடு சிவப்பு, சிவந்து இருக்கிற வாய். குழந்தை பருவம், மழலை சொல்லை சொல்லி அம்மா அப்பா அப்படின்னு அது கூப்பிடுகிற அந்த அழகு இருக்குதே, அது அம்மா அப்பான்னு அது ஒரு குறிப்பில் கூப்பிடுது.
அந்த சொல் அந்த பெற்றோருக்குள்ள அவ்வளோ ஒரு பேரானந்தத்தை கொடுத்திருக்கிறது. அப்படி அவர் வளர்ந்து வருகிற நாளில் அப்படின்னார்.